Doctor Senthilkumar, Gateway Clinics and Hospitals chairman. இந்த மீட் எதுக்குன்னா, இப்போ வந்து டூ டேஸ் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்ருக்கு கோயம்புத்தூரில். இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் கோலோப்ராக்டாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனோட ஒரு meeting. It's an international meeting. இதில் வந்து ஒரு one seventy surgeons from India and abroad எல்லாருமே வந்திருக்காங்க. இது இந்த மீட்டிங்கில் எதை பற்றி நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம காமனாக இருக்கக்கூடிய பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதில் என்னென்ன லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு, அது எப்படி ஈஸியாக மேனேஜ் பண்ணுறது, பேஷண்ட்டுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, திருப்பி அந்த ரெக்கரன்ஸ்ன்னு சொல்ல அது வர்றதை எப்படி குறைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். டூ டேஸு, அது ஒன் டே ஃபுல்லாக மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக டீச்சிங் லெக்சர்ஸ். ஈவினிங்க்கு அப்புறம் வந்து அதில் வந்து அறுபது பேர் வந்து எக்ஸாம் போகிறாங்க. They will go for an exam. அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. வர்ற ஏப்ரலில் கொச்சினில் நடக்கக்கூடிய கான்ஃபரன்ஸில் வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. ஸோ மார்னிங் டு ஈவினிங் கண்டினியூஸாக இது பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா பற்றி மட்டுமே லெக்சர்ஸ் இருக்கும். அப்புறம் நைட்டு வந்து எக்ஸாம். மார்னிங் எகைன் அவங்கள கூப்பிட்டு இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு அவங்க ஓரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்டர்வியூ மாதிரி அவங்கள பற்றி அவங்களோட எக்ஸ் நாலேஜை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய புவர் பேஷண்ட்ஸை செலக்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா அதெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக நிறையா வந்திருக்கு. அதை வந்து எப்படி சேஃபாக பண்ணணும், ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து பைல்ஸ்லேருந்து ஃபிஷர், ஃபிஸ்டுலா அது எல்லாத்துக்கும் எப்படி ஒரு சேஃபாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, எப்படி how to reduce complications, how to reduce recurrence rate, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து லைவாகவே இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து நேஷ்னல் லெவல்லேருந்து பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா ஃபேக்கல்ட்டிஸ் வந்து லைவாக சர்ஜரி கேட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து பண்ணுறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு ஹால்லேயும் வெளி ஹால் தவிர ஸ்டே நேஷ்னல் லெவலில் வந்து லைவாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அப்போவே நான் அவங்க கேட்டு ஆப்ரேட்டிங் சர்ஜன்ஸ் கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அந்த டெக்னிக்கல் ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்கா, சந்தேகம் இருக்கான்னா நாலேஜ் ஷேரிங் மாதிரி they can have discussion. அது பண்ணும்போது இந்த நியூஸ் வந்து மோர் அண்ட் மோர் சர்ஜன்ஸ்க்கு ரீச் ஆகும்போது it will it will get என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு பெனிஃபிட் வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ ஐடியா ஆஃப் டீச்சிங் வந்து to teach more number of surgeons so that it will reach all the centers including periphery. அதில் வந்து எல்லா பேஷண்ட்ஸுக்கும் நம்ம வந்து பெனிஃபிட்டாக கொண்டு வர முடியும். அதுக்காக தான் அந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
இல்லை, இதில் அட்வான்ஸாக இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் இருக்குங்களாங்க சார்?
இப்போதைக்கு அவைலபிள் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தா ஒவ்வொன்றுக்கு என்னென்ன இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பைல்ஸில் வந்து நிறைய ஸ்டேப்லர்னு இருக்குது, லேசர் இருக்குது, இந்த மாதிரியான நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து வந்திருக்கு லேட்டஸ்ட்டாக. அதை வந்து எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் கன்வென்ஷனலாக தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி டீச்சிங் ஃபாரமில் வச்சு டீச் பண்ணும்போது அவங்க அதை அடாப்ட் பண்ணாங்கன்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து பெனிஃபிட் ஆகும். இப்போ நிறைய இப்போ இப்போ currently available latest treatment for piles, fissure, fistula எல்லாமே இப்போ வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ லைவாகவும் காமிச்சிருக்கோம்.
மேஜர் எந்த ஏஜ்லேருந்து இந்த பைல்ஸ் வர வாய்ப்பு இருக்குங்க சார்?
பைல்ஸ் வந்து எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். பட் காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜுக்கு மேலே வரும்போது மோர் சான்சஸ் ஆஃப் பைல்ஸு. அதில் வந்து மெயினாக மலச்சிக்கல், மோஷன் போகும்போது ரொம்ப முக்கி ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறது, இது வந்து ஒரு காமனான ப்ராப்ளம். பைல்ஸ் அப்படின்னா மெயினாக ப்ளீடிங் இருக்குது, ஃப்ரெஷ் ப்ளீடிங் ட்ராப் ட்ராப்பாக வரும், அது பெயின்லெஸ்ஸாக இருக்கும். வலி இல்லாமல் ப்ளீடிங் வந்துன்னா மோஸ்ட்லி அது பைல்ஸாக தான் இருக்கும். வலியோட ப்ளீடிங் வந்துன்னா மோஸ்ட்லி அது ஃபிஷர்னு சொல்லுவோம், ஆசனவாய் வெடிப்பு. பைல்ஸில் வந்து grade one, grade two, grade three, grade ஃபோர்னு சொல்லுவாங்க. கிரேட் ஒன்னா வெறும் பிளட்டு மட்டும் வரும். கிரேட் டூ அப்படின்னா பிளட்டு வரும், சதை மாதிரி வெளியில் வரும் மோஷன் போய் முடிச்சதுக்கப்புறம், அது தானாகவே உள்ளே போயிடும் after mo passing stools. Grade three அப்படின்னா அந்த பைல்ஸ் சதை மாதிரி வெளியில் வரும், ஆசனாய் விட்டு வெளியில் பல்ஜ் ஆகி வரும். அப்போ நம்ம பிடிச்சி உள்ளே தள்ளுனா தான் உள்ளே போகும். அது வந்து grade three piles. Grade four piles அப்படின்னா வெளியில் வந்து அந்த பைல்ஸ் வந்து சதை மாதிரி ஆசனாய் விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் உள்ளே போகாது, அப்படியே வெளியிலேயே நின்றுக்கும். அது வந்து grade four piles. Grade one piles மெடிக்கலாக manage பண்ணலாம். கிரேட் டூ வந்து மெடிக்கல் சர்ஜிக்கல் ரெண்டுமே okay. Grade three and grade four கண்டிப்பாக சர்ஜரி தான் பண்ணணும். சர்ஜரியில் முதல்ல எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணும்போது பேஷண்ட் எக்ஸ்ட்ரீம் பெயின் இருக்கும். அவங்க ரெக்கவர் ஆகிறக்கே ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேப்லர் லேசர் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ரெக்கவரி ஸோ ஃபாஸ்ட், வித்தின் ஒரு four five days they can go for all normal activities. அதுதான் மெயின் இது. அண்டு இப்போ not only recovery, recurrence rate also இப்போ வந்து க டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. அது வந்து அபவுட் பைல்ஸ். ஃபிஷர் அப்படின்னா நம்ம ஏதாவது மோஷன் நல்லா முக்கி போனோம்னா ஆசனாய் ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகும்போது அது கட்டான மாதிரி டேர் ஆன மாதிரி ஆயிரும், கிழிஞ்சிரும். அதனால் என்னென்னா பெயின் அண்ட் ப்ளீடிங் வரும். ஸோ அது வந்து ஃபிஷர். ஃபிஸ்டுலா அப்படிங்கிறது ஆசனாய் சுற்றி ஏனல் கிளான்ஸ்னு இருக்குது. அதாவது இன்டர்னல் ஸ்ஃபிங்டர், எக்ஸ்டர்னல் ஸ்ஃபிங்டர் ரெண்டு சதை இருக்கும். அந்த ரெண்டு சதைக்கு நடுவில் ஒரு கிளாண்ட் இருக்குது, ஒரு வியர்வை சுரப்பி மாதிரி ஒரு ஆயில் செக்ரேட் பண்ணுற ஒரு சுரப்பி இருக்கும். அதில் ஏதாவது சீ பிடிச்சுன்னா அந்த சீயானது பரவ ஆரம்பிக்கும். அது வந்து பௌத்திரம்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ ஒரு சின்ன ஒரு ஆசனாயை சுற்றி சீல் பிடிச்சிக்கும். அப்புறம் ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னா அந்த சீல் வெடித்து வெளியில் சீல் லீக் ஆனதுக்கப்புறம் அந்த புண்ணு நைன்ட்டி பர்சன்ட் ஆறி அப்புறம் சின்ன ஹோல்ஸ் மட்டும் ஆறாமல் நின்றுட்டு அப்பப்போ பஸ்ஸு மாதிரி டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். அது வந்து ஃபிஸ்டுலான்னு சொல்லுவாங்க. ஸோ பைல்ஸ்னால் மூலம், ஃபிஷர்னா ஆசனவாய் வெடிப்பு, ஃபிஸ்டுலானா பௌத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் காமனாக அந்த ஏனஸ் பாதிக்க பாதிக்கக்கூடிய வியாதிகள். நிறைய பேர் ரொம்ப ஹெசிடேட் பண்ணிவிட்டு கன்சல்டிங் கூட வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈஸியாக போய் கன்சல்ட் பண்ணால் there are many many ways of treating it. அப்புறம் நம்ம உடனே பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலான்னு சொல்லி நம்மளே இதை கெஸ் பண்ணாமல் ஓல்ட் ஏஜில் இந்த மாதிரி ஏதாவது வந்துன்னா first thing to be ruled out வந்து கேன்சர்.
அப்போ மலக்குடல் ஏதாவது கேன்சர்லேயும் கூட பிளட் வரலாம். உடனே நம்ம பைல்ஸ் ஃபிஷர்னு போய் லோக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அட்வான்ஸ்டாக அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராமல் கொஞ்சம் இமீடியட்டாக ஒரு ஃபேமிலி டாக்டர் யாராவது கன்சல்ட் பண்ணி இது ஃபை பைல்ஸ்னால தான் ப்ளீடிங் வருதா இல்லை வேறு ஏதாவது காஸ் ஃபார் ப்ளீடிங் இருக்காங்கிறத ரூல் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் போகிறது நல்லதாக இருக்கும்.
இது எதனால் ஏற்படுது?
காமனாக இருக்கிறது காமனாக வந்து டயட்டு தான். டயட்டில் வந்து நம்ம நார்ச்சத்து அதிகமாக எடுக்கணும். ஆக்சுவலாக கீரை காய்கறி நிறையா சாப்பிட்ணும், பழம் சாப்பிட்ணும், தண்ணி நிறையா குடிக்கணும். அப்புறம் மோஷன் வர மோஷன் போகணுங்கிற அந்த ஃபஸ்ட்டு சென்சேஷன் வரும் இல்லையா? ஃபஸ்ட்டு இப்போ மோஷன், இப்போ நம்ம ஏதோ ஒரு வேலையில் இருப்போம், மோஷன் வர்ற ஃபஸ்ட் சென்சேஷன் டு பாஸ் ஸ்டூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு சரி அப்புறம் போகலான்னு தள்ளி போட்டோம்னா அந்த வாட்டர் அதில் இருக்கிற வாட்டர்லாம் அப்சார்ப் ஆகி கெட்டி ஆயிரும். அப்புறம் அடுத்த தடவை ஒரு அடுத்த சென்சேஷன் வர கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணும்போது இன்னும் மோஷன் ஹார்ட் ஆயிரும். அப்போ அது ஹார்டானதை வந்து நல்லா முக்கி போகும்போது அந்த ஆசனவாயில் பைல்ஸ் ஃபிஷர் எல்லாம் வரலாம். நிறைய பேர் பார்த்தா ஒரு மோஷன் போகிறதுக்கு டெய்லி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே டாய்லெட் போயிட்டு ரொம்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மோஷன் வர்ற ஃபீல் வந்தால் உடனே போனால் போதும், சும்மா வராமல் போய் இது பண்ணுங்க. முடிஞ்ச இந்தியன் டாய்லெட்ஸ் வந்து பெட்டராக இருக்குன்னு சொல்லுவாங்க வெஸ்டர்ன் டாய்லெட் விட. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து மெயினாக வந்து ஒரு சிலர் வந்து டெய்லி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை போகும், ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போகும், ஒரு சிலருக்கு வீக்லியே ரெண்டு தடவை மூணு தடவை தான் போகலாம். இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்ம என்ன என்ன ஃப்ரீக்குவன்சியில் போகிறோமோ அந்த ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக வந்துட்டு இருந்தால் it's okay.
இல்லை, இந்த தீர்வுக்கு வந்து மலக்குடல் இது இருக்கு இல்லைங்களா சார், அதை கிளீனிங்கில் ப்ராசஸ்லேயே இது.
ம் ம் அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் யூஸ் இருக்காது. மலக்குடல் க்ளீனிங்கிறத வந்து இப்போது நம்ம ஒரு மருந்து கொடுத்தா வயிறு க்ளீன் ஆகி எல்லாமே மவுத் டு ஆனஸ் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிரும். அந்த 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 மருந்து கொடுக்கும்போது மட்டும்தான் வேலை செய்யும். அந்த மருந்தோட எஃபெக்ட் போனோடனே அடுத்த நாள் பாஸ் பண்ணுற மோஷன் நம்மளாக நார்மலாக பாஸ் பண்ண தான் முடியும்.
ஸோ அகைன் பைல்ஸ் வர்றது.
அதனால் அது அது it's it's only for immediate relief, immediate relief ஆயிரும். But this cannot give cure to the problem. Cure கிடைக்காது, அது மாதிரி வராது. இமீடியட் ரிலீஃப்க்கு வேணால் you can use it. அது மாதிரி.
பைல்ஸ் வந்து ஒரு டைம் ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் மறுபடியும் வரதுக்கு.